ரேஷன் கார்டுல மாடு பேரை சேர்த்தது பத்திரிக்கையில தங்கச்சி எங்க ஊர்ல சேர்த்திருக்கோம். ஜல்லிக்கட்டு காலையெல்லாம் இருக்குல்ல, ரேஷன் கார்டுல மாட்டு பேரையும் சேர்த்திருப்போம். அவனுக்கு பேரை வச்சு மாடுன்னு எழுதுறது இல்ல, வீரன் கருப்பேன் அப்படின்னு பேர் வச்சு சேர்த்திருப்போம்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றுவோம்.
எல்லாரும் வந்து தயவு செய்து வாக்கு செலுத்துங்கன்னு அன்போடு நான்
Sir, in English. Sir, in English. Sir, in English.
No.
Sir, one single line divided in Tamil.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
ஆமா சொல்லுமா.
Sir.
படிக்காதெல்லாம் வந்து உயிர் எடுக்கதே வருது.
உயிர் எடுக்க வரானுங்க.
Sir, you have voted today. What is your expectation and what is your message?
ஏய் விளையாடாதடா, அறிவு கெட்டவனே. சொல்றான்ல ஒரு தடவை படிச்சு சொல்லு அப்படியே.
பார்த்து சொல்லாதப்பா, பார்க்காம சொல்லு. இதுல கூட பிட் அடிக்கிற.
இங்க ஏன்டா பாக்குற?
நாங்க ஒரு பெரிய மாறுதலை எதிர்பார்க்கிற ஒரு சேஞ்ச், கம்ப்ளீட் சேஞ்ச்.
சொல்லு தொலையா.
Fundamental change. I want that, I want that.
You workers, you room out. டேய் செருப்பு பிஞ்சிரும். ஒழுங்கா சொல்றா.
அது நடக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா என் மக்கள் வந்து பேரார்வமாக வந்து வாக்கு செலுத்துறதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு மாறுதலுக்கான சிந்தனை எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். உறுதியாக மாறும்.
You get out.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்கடுக்கு தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கடுக்கு தாலும்.
மலக்காட்டு வழியில பெரும் மதையான கதிகலங்க வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய வராம் பாரு தராம் பாரு தானம் தருவோம் இரணிய.
சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, 10 10 ரூபா தர்றேன், இந்த மாதிரி போன்ல பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லுன்னு அவரு சொல்ல சொன்னாரு. நீ போ.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் ஆளு சைஸும் பாரு, ஆளு சைஸை.
அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா? பகையாவது புகையாவது அது என்னமோ தெரியல ஐயா. அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்ல அப்பா அப்புன்னு அப்புறம் போல தோணுது.
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
உங்களுக்காக தான் அடுத்த வீடியோ இருக்கு. ஏப்பா அந்த வீடியோவை தட்டி விடு.
இல்லையே, ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம். சமயம் என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் வந்து மாலியம், என்னுடைய சமயம் சிவ சமயம். அதை தெரியாம நீங்க வந்து மீளணும் அப்படின்னா மரச்சக்கு என்னைக்கு வரி இல்லாத மாதிரி இருக்கு. வா திருப்பி வா.
அங்க பிறந்த பிரபாகரனை எப்படி இங்க நீங்க தலைவராக இருக்கிறீங்கன்றது அது சர்க்கிள்ன்ற சொன்னாருன்னா அந்த பேட்டி கேட்கல. அப்ப அரேபியால பிறக்கிற நபிகளை நீங்க எப்படி வழிகாட்டியா ஏக இறைவனின் தூதரா நீங்க ஏற்றீங்க? இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் யாரோ?
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 2000 வருஷமா பைபிள் இருக்கிறதா வச்சுக்க, 1100 வருஷமா குரான் திருக்குரானா இருக்கிறதா வச்சுக்க, ஏன் தொலைக்காட்சி திருப்பணும்? பகவான் இந்த இடத்தில் என்ன சேவிக்கிறார் என்றால், அதான் படிச்சான 2000 வருஷமா ஏன் இப்ப போய் சேவிக்கிற? ஆண்டவராக இயேசு இந்த இடத்துல கர்த்தர் என்ன கற்பிக்கிறார் என்றால், இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏன் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்க வேண்டியது இருக்கு? மறந்துருவான் ராஜா. அதனால என்ன பண்றான்? திரும்ப திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இதை சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவராகிய இயேசு இந்த இடத்துல இப்படி சொல்லிருக்காரு. என்ன தொலைக்காட்சி வேணா திரும்பி ஒரு தடவை போட்டு பாரு, என்ன படுக்கிறதுக்கு முன்னாடி ராத்திரியில போடு, இதான் இல்ல விடிஞ்சவன்னா போடு, இதான் இருக்கு.
இஸ்லாமிய பெருமக்களே, seeman உங்களுக்கு எதிரி, அவ்வளவுதானே? ஆமா எதிரி, என்னை விட்டுருங்க, ஏதோ என்னால முடிஞ்சதை நான் அந்த மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. ஐயா ஸ்டாலினையும் அவர் மகனையும் தொடர்ச்சியா பதவியில் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறீங்க, அது உங்க பிறவி கடமை.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அது எங்கிட்டு இருக்குது? சும்மா போய் தேவாலயத்துல தேவரர் வாரி வாரின்னு பாடிட்டு கடைசியா எவனுக்கும் நாட்டை கொடுத்துட்டு, இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான்.
நீங்க தூக்கல தொங்குறீங்களா? தூக்கல தொங்குறீங்களா? விஷம் குடிக்கிறீங்களா? அப்புறம் முதல்ல நீங்க வாங்க தம்பிங்க, நீங்க எந்த எந்த இதெல்லாம் வேலை செய்யறீங்க? அவ்வளவு கேவலமா போச்சா பத்திரிக்கை? மாலை மலர் பத்திரிக்கை, மாலை மலர் பத்திரிக்கை அவ்வளவு கேவலமா போச்சா? மாலை மலர் பத்திரிக்கை. உங்க பேர் என்ன சொல்லு? உங்க பேர் என்ன மட்டும்? அப்ப நீ பேசுற. உன் பேர் சிராஜுதுனா?
நீ ஒரு சாதாரண ஆளியா? உன் கையில அவன் மாட்டுறான், என்னையா பண்ணுவேன்?
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
விளங்கும்டா நாரப்பயல.
எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ஒச்சக்கல்ல ஒண்ணு கல்ல
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
இவன் இந்த பாட்டு வந்து நான் தான் பாடினேன். ஜாலி பண்ணுங்க மக்கள் மகிழ்ச்சிக்காக விக்கி நிகழ்ச்சி. மார்க்க பந்து முட்டு சந்து.
தம்பி இது வேண்டாம், பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுற, இது நல்லா இல்ல.
ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு இந்த பாட்டு ஏந்து. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ஒச்சக்கல்ல.
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூங்க வைக்கிறதுக்கு எங்க அப்பத்தா கதை சொல்லும். ஒரு ஊர்ல மலை முழுங்கி மகாதேவன் இருந்தான். அப்ப பாட்டி மடியில படுத்திருக்கிற நான்
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏடா நம்ம அப்பத்தா பொய் பேசுற
பாரா,
அப்படியே லவக்குன்னு முழுங்கிருவியா? அப்படியா? அப்போ கடைசி வரைக்கும் எங்க அப்பத்தா பொய் சொல்லிச்சுன்னா நான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது உண்மையிலே இருக்காங்க.
அட அவனு இங்க நான் தானே, அட அவனு இங்க நான் தானே.
அப்ப பாக்குறேன், இப்ப நான் பார்க்கும்போது தெரியுது எத்தனை மலை முழுங்கி மகாதேவங்க. ஏடா போன வாரம் பார்த்தேன், இந்த வாரம் காணாமடா.
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
என் பங்காளி வடிவேல் சொல்லுவார்ல, இங்க கிணறு இருந்தது எங்க எங்கடா? டக்குன்னு ஐயா மோடி ஐயா முகம், டக்குன்னு ஸ்டாலின் ஐயா முகம், டக்குன்னு எடப்பாடி ஐயா முகம், சாக் சாக் சாக்குன்னு சாக் சாக் சாக்குன்னு ஹா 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 ஹா.
என்னடா இந்த வெட்டு வெட்டுது?
நமக்கு வயிறு எது மண்ணாங்கட்டி தெரியாம சுத்திட்டு இருக்கிறான். இந்த வயிறு போனா வீதியில இருந்து கட்டிக்கிட்டு இருக்கு, மண்ணாங்கட்டி மேல இருக்கு.
ரொம்ப ஓவரா இருக்கே.
கர்நாடகால ஒரு முதலமைச்சர் பேர் என்ன தெரியுமா? பொம்மை. இங்க பேர் பொம்மை இல்ல, ஆளே பொம்மை.
அட்டாமே என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா.
ஐயா
அடங்கி இருக்கணும் ஒழுங்கா. ஏய் இல்ல அயோக்கிய பிள்ளைங்களா, உன்னால உருவாக்க முடியுமாடா பரதேசி? அடா பரதேசி, உன்னால மகன் உருவாக்க முடியுமாடா?
என்ன பாஸ் 3 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.